நேரடியா, மறைமுகமா, கொல்லப்புறம் வழியா, முன்வாசல் வழியா, எல்லா வழியாவும் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. கேட்பாங்க, கேட்கணும். கேட்டாதான் உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியோட பலம் என்னன்னு தெரியும். எல்லாரும் கேட்குறாங்க. திமுக கேட்க முடியலன்றதுக்காக கேட்கல, இல்லைன்னா திமுக கூட கேட்கும். அதிமுகவை மேடையில் வச்சுக்கிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து இது கூட்டணி ஆட்சின்னு பேசுறாரு.
விஜயோட ஃபேக்டர் வந்து நான் நம்ம நாம் தமிழரை பாதிக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இளைஞர்கள் வேற, உங்களுக்கு வந்து தாவேக்கால இருக்கிற இளைஞர்கள் வேற. தாவேக்கால வந்து விஜய் வந்து இளைஞர்கள் விரும்புறாங்கன்னு நீங்க சொல்லாதீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களும் திருமா அவர்களும் நம்ம சேர்ந்து இருப்போம்னு சொல்லிக்கலாம். ஆனா கீழே இருக்கிற அடிமட்ட தொண்டங்க அவங்க அவங்களுக்கு நே நேருது இது. அப்ப மேல்பாதியில இருக்கிறவனும் அங்க வந்து வேங்க வயல்ல இருக்கிறவங்களும் அவங்க இதை விரும்ப மாட்டாங்க. அவங்க மறுபடியும் திருமா சொல்லிட்டாரு, இல்லை திமுக நம்ம வாக்களிப்போம்னு அழிப்பாங்களா? ஏன் அண்ணாமலை அவர்கள்லாம் கூட சொன்னாரு, அடுத்த இதுல வந்து தேர்தல் அப்ப நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னாரு. பாவம் இன்னைக்கு அவர் இல்லை, அவர் பாவம் இங்கே கட்சியிலேயே இல்லை, தமிழநாட்டிலேயே அவர் இல்லை.
நான் வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, நேற்று வந்து அண்ணா வந்து ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்கிறாரு. அது உங்கள் உட்கட்சி மீட்டிங்கில் பேசியிருக்காரு. ஜெயிச்சுட்டு வந்தால் பல்லாக்கில் மாலை, தோத்தா பாடையில் மாலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
என்னண்ணா என்ன மாலைண்ணா அது?
அப்படி அப்படி நடந்திருக்கா? எனக்கு என்ன நடக்குமா? யாராவது அப்படி செய் ஒன்று வேணாங்க. எங்க அப்பா சொல்லுவாரு, நாளைக்கு மட்டும் நீ இந்த எக்ஸாம்ல மட்டும் ஃபெயில் ஆனுன்னா உன்னை வெட்டி இதே இடத்துல புதைச்சிருவேன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு. நான் ஃபெயில் ஆயிருக்கேன். எங்க அப்பா இல்லை, நான் ஃபெயில் ஆயிருக்கேன்.
எல்லாருக்கும் நடந்திருக்கல.
என்ன கேட்டார், ரிசல்ட் வந்த பிறகு என்னப்பா ஆச்சுன்னு, ஃபெயிலுன்னு. ஃபெயிலா, சரி போ, இவ்வளோதான் சொன்னார். அது வந்து எதுக்குன்னா அதோட வேகத்தை சொல்றது, அதோட தேவையை நீங்க எப்படி ஆற்றலை போடணும், அந்த அளவு உயிரை கொடுத்து உழைக்கணும். அந்த வடிவேல படத்தை சொல்லுவாங்க, அண்ணே ஒரு பிரச்சனைனா உயிரை கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு பிரச்சனைண்ணே உயிரை கொடுங்கன்னு விரட்டிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி காமெடியா இது. நீங்க எப்படி உழைக்கணும், நீங்க உயிரை கொடுத்து உழைக்கணும். வந்து நீங்க நீங்க வாய்ப்பே கிடையாது, இன்னொரு வாய்ப்பு அது கிடையாது. நீ எவ்வளவு அதிகப்படியா உழைக்கணுமோ வெற்றியை நோக்கி நீ உழைக்கணும். அதுதான் அதுல டேக்அவே ஒண்ணு. இது ஒண்ணு. இது வந்து அந்த சொல்லோட பொருள். இது ஆயிரத்தி எட்டுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுலன்னு கேட்குறேன். இது யாரோ வெளியிட்டான்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் எதனா பேசிக்கிறோம், உங்களுக்கு என்னங்க சிக்கல் அதில்? சரி, நாங்கள் உயர்வான கருத்தை பேசுகிறோமே, என்னைக்குன்னா நீங்கள் ஒரு நாள் போட்டதுன்னா இது பாருங்க, யாரும் தொடாது seeman, பாம்புக்கு தண்ணி வேணும், பல்லிக்கு தண்ணி வேணும், கோழிக்கு தண்ணி வேணும், காட்டில் இருக்கிற மிருகங்களுக்கு தண்ணி வேணும்னு யாருமே பேசலைங்க. இப்படி பேசிட்டாருங்க. அண்ணன் சீமானுடைய கருத்து மிக உயரிய கருத்து, அந்த கட்சியோட கோட்பாடு மிக உயர்ந்த கோட்பாடு. என்னைக்குன்னா நீங்கள் எடுத்து காமிச்சிருக்கீங்களா ஒரே ஒரு தடவை?
இந்த அரசியல் எப்பயுமே மனிதர்களுக்கான பேசியிருந்த மத்தியில நாம் தமிழர் கட்சியோட அரசியல் எல்லா உயிர்களுக்குமானது அப்படின்னு பேசுற ஒரே கட்சி எனக்கு தெரிஞ்சு இந்த இந்திய பெருவெளியிலேயே, ஏன் உலகத்திலே கூட எனக்கு மற்ற எனக்கு தெரியல அவ்வளோ பெரிய ஒப்பீடு, ஆனா இந்த இந்திய பெருவெளி அரசியல் பெருவெளியிலே யாருமே இந்த அரசியல் எல்லா உயிர்களுக்குமானது, உயிர்னா அதில் எறும்புல ஆரம்பிச்சு அப்படி யாருமே பேசல. இப்படி பேசியிருக்காருங்க, என்னைக்காவது பேசியது உண்டா? யாராவது பேசியிருக்கீங்களா? இந்த இந்திய பெருநிலை ஏன் உலகம் முழுக்கமே நான் நான் அறிந்தவரை எங்கேயுமே ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்ததே இல்லை.
கிடையாது.
ஐம்பது விழுக்காடு கொடுத்துருக்காங்கங்க, அது மிகச்சிறந்தது. என்னைக்குன்னா இந்த மாதிரி ட்ரால் பண்ணீங்களா, பேசுனீங்களா? ஏங்க எங்க ஆதிக்குடிகளுக்கு ரிசர்வ் பண்றாங்களோ ஒதுக்குறாங்களோ அந்த தொகுதியில ஆதி ஆதிக்குடிகளை நிறுத்துவாங்க. அது எல்லா கட்சியும் இந்தியா முழுக்க அதுதான் செய்யுது. அதை தாண்டி இந்த இந்திய பெருநிலத்துல எந்த ஒரு இடத்துலையும் வேறொரு ஆதிக்குடிக்கு, அதாவது ஷெட்யூல் கம்யூனிட்டிக்கு பொது இடத்துல ஒதுக்குனது. அப்ப நாங்க இருபது இடங்களுக்கு மேல ஒதுக்கி நடத்து, இது யாருமே செய்யாத புரட்சி seeman செஞ்சிருக்காரு. என்னைக்குன்னா பேசுனீங்களா? அப்ப நீங்க பேசல. அப்ப உங்களுடைய உங்களுடைய எண்ணம் அற்பமானது, கேவலமானது. நீங்க வந்து ஒண்ணு காசுக்கு இதை செய்யறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடிப்படையிலே புத்தியில கோளாறு இருக்கு. நீங்க வந்து சமமான பார்வை பார்க்கல. இதை பேசினாரு, அதை சொன்னவங்களே இதை சொன்ன வச்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய பண்பாடா பேசிட்டு இவ்வளோ நடந்துட்டு இப்படி நான் பேசிட்டாரு நீங்க சொன்னீங்கன்னா அதை ஏற்க வேண்டிய, அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. சரி, அந்த சொல்லாடல் தேவைதானா இல்லையான்னு நாங்கள் யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா அப்பெல்லாம் நீங்க கம்முன்னு இருந்தீங்க. முருகனும் முருகன் பொண்டாட்டியும் ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க, பேசல. முருகனும் முருகன் பொண்டாட்டி ஓடி போயிட்டா, முருகன் பொண்டாட்டி போயிட்டா உடனே பேசுறீங்கன்னா உங்களுடைய தேவைகள் இந்த மாதிரி ஆபாசங்கள், இந்த மாதிரி தேவையற்ற பேச்சுக்கள், இதை பற்றி பேசுவது இல்லை இதை திரித்து பேசுவது, இதுல தான் இருக்குன்றது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அதை தாண்டி அந்த விமர்சனத்துக்கு பேச தேவையில்லை. ஒண்ணு, இப்படி நம்ம இதை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த அளவுல அந்த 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 கமெண்ட்டுக்கு நமக்கு வரவேற்பு தெரிவிக்கிறோம்.
மக்களுக்கு
அதனால அந்த கமெண்ட்டுக்கு நன்றி.
கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நோக்கி தமிழ்நாடு போயிட்டே இருக்காங்க. அஇஅதிமுக ஒரு கூட்டணி அமைச்சாச்சு, திமுக ஆல்ரெடி கூட்டணியில் இருக்காங்க. இப்போ அஇஅதிமுக கூட்டணி அமைச்சிருக்க என்டிஏ அதோட தலைவர், பிஜேபியோட தலைவர், மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேரடியாக வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நேரடியா, மறைமுகமா, கொல்லப்புறம் வழியா, முன்வாசல் வழியா, எல்லா வழியாவும் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. கேட்பாங்க, கேட்கணும். கேட்டாதான் உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியோட பலம் என்னன்னு தெரியும். எல்லாரும் கேட்குறாங்க, திமுக கேட்க முடியலன்றதுக்காக கேட்கல, இல்லைன்னா திமுக கூட கேட்கும் நீங்க வந்துருங்கன்ட்டு. அப்படி கேட்கறதுன்னா அதற்கான தேவை எப்படி பெருகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா நாம தான் கூட்டணி சேர்த்துக்கிற இடத்துக்கு வந்திருக்குமே தவிர நம்ம யார் கூட்டணியிலும் நாம் தமிழர் கட்சியோ அண்ணனோ போய் சேர்ற இடத்துக்கு வரல. ஏன்னா போன முறை பாராளுமன்ற தேர்தல், அதோட தேவை வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கிறது, அதுல ஒரு மாநில கட்சிக்கு பெரிய பங்களிப்பு இருக்க முடியாது. அந்த சூழ்நிலையில எங்களுக்கு சின்னம் வேற இல்லை. சின்னம் அப்ப வந்து பறிக்கப்பட்டது பறிக்கப்பட்டது என்னைய என்னையே ரெய்டு விட்டாங்க.
ஆ பறிக்கப்பட்டது.
அது ஏதோ தீவிரவாதிகள் இருக்கிற கட்சி மாதிரி அப்படி ஒரு ரெய்டு விட்டு மோசமான கட்சி மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணாங்க. ஏன் அண்ணாமலை அவர்கள்லாம் கூட சொன்னார், அடுத்த இதுல வந்து தேர்தல் அப்போ நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னாரு. பாவம் இன்னைக்கு அவர் இல்லை, அவர் பாவம் இங்கே கட்சியிலேயே இல்லை, தமிழநாட்டிலேயே அவர் இல்லை, பாஜகவில் அப்படிலாம் பேசுனாங்க. இந்த சூழ்நிலையில இவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு தொகுதியில ஒரே ஒரு பூத்துல கூட ஒரு ரூபாய் கூட யாருக்கும் கொடுக்கல. பூத்துல உட்கார்ந்த பசங்களுக்கு கூட தம்பிங்களுக்கு கூட பணம் கொடுக்கல. அப்படி கொடுக்காமலேயே முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு மானஸ்த மரத்தமிழ நேர்மை விரும்புகிறவன், ஒழுக்கத்தை விரும்புகிறவன், இந்த இந்த நாடு உருப்பணும்னு நினைக்கிறவன், திமுக அதிமுக வேணான்னு நினைக்கிறவன், இன்சிக்னிஃபிகண்ட், அதாவது பிரதமர் தேர்தலுக்கும் நாம் தமிழருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெரிஞ்சுமே நீ எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வா வாக்கு போட்டிருக்கான்னா இவ்வளவு குறைகள் என்று நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் வச்சுக்கிட்டே நம்ம போட்டோம். பதினெண்டு பதிமூணு நாள் பதினாலு நாட்கள்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம். அந்த சூழ்நிலையிலேயே எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கணும். ஆனா இப்ப நடக்கிற சட்டமன்ற தேர்தல் வந்து யார் முதல்வர்ன்றது பிரச்சனை, யார் பிரதமர்ன்றது பிரச்சனை இல்லை. அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய சே இருக்கு, அதோட பங்களிப்பு பெரிய அளவுல இருக்கு. அப்ப குறைந்தது பதினஞ்சுல இருந்து இருபது விழுக்காடு வாக்கு என்னோட இதுபடி வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இந்த வாய்ப்பு இந்த கூட்டணிகளுக்கு முன்னாலே இருக்கு. நான் நான் வந்து ஒரு இதை வந்து ஒரு கட்சிக்காரனா பார்க்கல, ஒரு அரசியல் பார்வையாளரா, ஒரு அரசியல் விமர்சகனா, அரசியலை புரிஞ்சுக்கிறவரா நான் பார்க்கிறேன். அப்படி பார்க்கும்போது சாதாரணமாக எட்டுல இருந்து பதினஞ்சு பதினாறு இருக்குன்னா இப்ப அதை வந்து அட்ரிபியூட் பண்ணி இதை வந்து வேகப்படுத்தி இருக்கு இந்த வாக்கு வங்கி கூடுறத எப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ விசிகா வந்து திமுகல தொடருது. வேங்கை வயல்ல வந்து எந்த தலித் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்களோ, மலம் கடந்த தண்ணீரை குடித்தார்களோ அவர்கள் தான் அதுல கரைச்சாங்கன்னு ஒரு முடிவு வந்திருக்கு. அப்படிதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகுது. அப்ப விசிகாவை சேர்ந்தவர்களுக்கும் விசிகாவை பின்பற்றுபவர்களுக்கும் தலித் மக்களுக்கும் ஆதி தமிழ் குடிகளுக்கும் விசிகாவிற்கு வாக்களிக்கிறவர்கள், தங்கள் நலன் காப்பாற்றுகிற கட்சி என்று வாக்களிப்பவர்களுக்கும் இது வந்து உரிய நியாயத்தை திமுக செய்யலை அப்படின்னு ஒரு கோபம் இருக்கு. அவர்களுக்கு திருமா மேல வந்து ஒரு அக்கறை இருந்தாலும், ஒரு அன்பு இருந்தாலும், மரியாதை இருந்தாலும், இவர் இவர் கூட இருக்கிறாரே அப்படின்ற சூழ்நிலையில அவர் மேல ஒரு ஒரு கோபம் இல்லை ஒரு வருத்தம் கூட வச்சுங்களேன். அப்ப இந்த முறை திமுகவை ஆதரிக்க வேணாம், திருமா எங்க போறாரோ அங்க நம்ம ஆதரிக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க. ஒரு ஒரு அனாலஜி நான் சொல்றேன், அனாலஜி.
உதாரணத்துக்கு
அப்படி சொல்லும் பொழுது அவங்க வேறு யாரோட போயிருந்தாலும் தங்களோட ஓட்டை போடுவாங்க. இப்ப திமுக விசிகாவோட ஆப்ஷன் சீல்டு, அது வந்து முடிவு பெற்றிருக்கு, அது மூடிடுச்சு. ஏன்னா பாஜக போய் அதிமுகவில் சேர்ந்ததுனால இனிமேல் அதிமுக பக்கம் விசிகா போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப கோவப்படுபவர்கள் விசிகாவில் இல்லை விசிகாவை ஆதரிக்கிறவர்கள், விசி விசிகாவின் நிலைப்பாட்டை விரும்பி வாக்களிக்கிறவர்கள் யாருமே வேற எங்க வாய்ப்பு அளிப்பாங்க வாக்களிப்பாங்கன்னா நாம் தமிழருக்கு வாக்களிப்பாங்க. ஏன் நான் சொல்றேன்னா, ஏற்கனவே கூடுதலா எண்ணம் அளிக்கணும்னு என்ன இருந்தவங்க எல்லா சிக்கல்லையும், அது வந்து வேங்கைவயல் சிக்கலா இருந்தாலும் சரி, மேல்பாதி சம்பவமா இருந்தாலும் சரி, மேல்பாதி தெரியும் அதுல கடுமையா பாதிக்கப்படுறது ஆதி தமிழ் குடிகள் தான். ஆனா அதை கூட வந்து திருமா அவர்களால் நிறைவேற்றி கொடுக்க முடியல. அதை அவங்க பார்ப்பாங்க, அவங்க ஒரு பார்வையா எதனால நிறைவேற்றி கொடுக்க முடியல, வேறு காரணம் இருக்குது அப்படின்னா இல்லை, திமுகவோட கூட்டணியில இருக்கிற ஒரே காரணத்துக்காக அதை நிறைவேற்றி கொடுக்க முடியாத சூழ்நிலையில திருமா நெருக்கடியில வைக்கப்பட்டிருக்காரு. அப்ப இது இவங்க விரும்பிக்கலாம், மேல சொல்லிக்கலாம், ஐயா ஸ்டாலின் அவர்களும் திருமா அவர்களும் நம்ம சேர்ந்து இருப்போம்னு சொல்லிக்கலாம். ஆனா கீழே இருக்கிற அடிமட்ட தொண்டங்க அவங்க அவங்களுக்கு நே நேருது இது. அப்ப மேல்பாதியில இருக்கிறவனும் அங்க வந்து வேங்கைவயல்ல இருக்கிறவங்களும் அவங்க இதை விரும்ப மாட்டாங்க. அவங்க மறுபடியும் திருமா சொல்லிட்டாரு இல்ல திமுக நம்ம வாக்களிப்போம்னு அழிப்பாங்களா? அது இங்க மட்டும் பொருந்தாது. ஒரு ஒரு ஆதிக்குடி தாய் ஆக்கி போட்டா சோறு தின்ன மாட்டேன்னு சொல்லி அடமுடிச்சு பசங்கள்லாம் வந்து வெளியில நிறுத்தினாங்க பாருங்க. அந்த சூழ்நிலையில இல்ல இல்ல வேற இடத்துல போய் நீங்க சோ சோறை சமைச்சு போடுங்கன்னு சொல்லி மாத்தினாங்க பாருங்க. அந்த ஊர்ல இருக்கு, ஏ அந்த ஊர்ல இருக்கு.
சின்னதுரையோட ஆ
எந்த ஊர்ல வந்து ஒரு ஆதிக்குடி புல்லட் ஓட்டும் போது புல்லட் ஓட்டுறியான்னு கையை வெட்டினா பாருங்க, அதற்கு முறையான நடவடிக்கை எடுக்கல பாருங்க, அந்த ஊர்ல இருக்கு. எந்த ஊ எந்த ஊர்ல வந்து மாணவர்களுக்கு கயிறு கட்டி கட்டப்பட்டு பள்ளிக்கூடங்கள்ல ஆதிக்குடிகள் ஒதுக்கப்பட்டாங்களோ அந்த ஊர்ல இருக்கு. நான் சொல்றது இது கும்மிடிப்பூண்டியில ஒரு ஆதிக்குடி கொடியேற்ற முடியாம ஒரு கவுன்சிலரா ஒரு உள்ளாட்சி மன்ற தலைவராக ஜெயிச்ச பிறகும் அவர்களுக்கு அங்க உட்கார வைக்கப்படாம இருக்கையில இடம் கொடுக்கப்படும் கொடுக்காம போனதுல இருந்து தொடங்குது. இது கும்மிடிப்பூண்டிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தொடங்குது. இப்படி வெதும்புகிற சமூகங்களுக்கு எல்லா நேரங்களிலும் நாம் தமிழர் கட்சி கட குரல் கொடுத்திருக்குது. இந்த குரல் ரெண்டு செய்தியை சொல்லுது. நாங்கள் எல்லாத்தையும் சார்ந்து, அதனால வந்து வேறு சமூகத்தை எங்களை பகைச்சாலும் சரி, இல்ல மேல்குடி என்று சொல்லுகிறவங்க என்ன இவங்க இந்த பக்கம் நிக்கிறாங்கன்னு சொன்னாலும் சரி, எங்களுக்கு அது ஒரு பொருட்டு இல்லை, நீ வந்து ஓட்டே போடலன்னா கூட பரவாயில்ல, இந்த நிலைப்பாடு தான் சரியானது, எதுல யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நம்ம நிக்கணும் அப்படின்ற நிலைப்பாடை நாம் எடுத்திருக்கிறது பார்க்கிறாங்க. ஒரு சமூக சம்பவத்துல பார்க்கல. அப்ப இந்த வாக்குகள் கரைந்து நிச்சயமாக நாம் தமிழருக்கு கூடுதலா வரும். நீங்க சாம்சங் உட்பட பல தொழிலாளர் பிரச்சனைகள்ல இந்த ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் சரியா செயல்படலை.
கம்யூனிஸ்ட்
சமீபத்திய உதாரணம் உங்களுக்கு நான் சொல்றேன், திருப்பெரும்புதூர். அது போக்குவரத்து ஊழியர்கள் பிரச்சனையில ஓய் ஓய்வூதியம் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், மற்ற சிக்கல்களா இருக்கட்டும், எந்த சிக்கல்லையுமே திமுகவோட ஒரு வார்த்தை சொல்லி கூட அவங்க நூறு ரூபாய் கேட்டாங்க, நாங்க அஞ்சு ரூபாய் வாங்கி கொடுத்தோம்னு கூட சொல்ல முடியாத சூழ்நிலையில இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்காங்க. இவங்க மேல கை கை கோத்துக்கலாம், நாங்க இந்த நாங்க வந்து ஒன்னா சேர்ந்து பயணப்படலாம் அரசியல் தேவைக்காக சொல்லலாம். ஆனா அங்க இருக்கிற தொழிலாளர் ஓட்டு போட மாட்டான். மாறா நாம அந்த எல்லா சூழ்நிலைகளையும், அது வந்து டீச்சர்ஸ் பிரச்சனையா இருக்கட்டும், அது டெட்டு ஸ்லெட்டா இருக்கட்டும், இல்ல மற்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லா நேரங்களிலும் நாம கூட நின்று குரல் கொடுத்துருக்குறோம். நானே கூட சில சில நிகழ்வுகளுக்கு நானே போய் போயிருக்கிறேன், அண்ணன் வர முடியாத சூழ்நிலை. இப்ப நாம இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், நாம் தமிழர் இதை செஞ்சிருக்கோம். அப்ப இதோட தேவை என்ன இருக்குது, இதுல வந்து இவங்க சரியான நிலைப்பாடு எடுக்கிறாங்களா, இன்னைக்கு எடுக்கிறாங்களா? அப்ப தொழிலாளர்கள், அரசு ஊழியர்களோட வாக்கு நழுவி போகுது, மருத்துவர்களுடைய வாக்கு நழுவி போகுது. இந்த வாக்குகளை மறுபடியும் பாஜகவுக்கு விழுமா அதிமுகவுக்கு விழுமானா, அதிமுக தனித்திருந்தா ஒரு விழத்துக்கான ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா, பொலிட்டிக்கலா நான் சொல்றேன் அனாலஜி படி, அந்த வாய்ப்பு சீல் ஆயிடுச்சு. இப்போ கம்யூனிஸ்டுகளும் பாஜகவோடு சேர முடியாத சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அப்ப அந்த வாக்குகள் கழண்டு உதிரியா வந்து நமக்கு நாம் தமிழர் வரும். அப்ப இன்னும் கூடும். இந்த பக்கம் அதிமுகவோட நிலைப்பாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதிமுக தனித்திருந்தா சிறுபான்மையினர் வாக்கு அதிமுக வரதுக்கான வாய்ப்பு கூட பாதி பாதியா வருது.
விழுந்திருக்க வாய்ப்பு
மொத்த வாக்குல ஐம்பது விழுக்காடு திமுக, ஐம்பது விழுக்காடு அதிமுகன்னு கூட நீங்க ஒரு அனாலஜிக்காக வச்சீங்க. ஆனா இந்த முறை திமுகவோட ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. திமுக வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் கைதிகள் உட்பட பாஷா அவர்கள் இறந்து போன போது நாம் நாம் தமிழர் கட்சி seeman போய் பார்த்த பொழுது இவர்கள் பேசிய பேச்சு உட்பட, இவர்கள் அதுக்கு சொன்ன கமெண்ட் உட்பட எல்லாம் இஸ்லாமியர்களோட மனசை எவ்வளவு புண்படுத்தியிருக்கு, இவங்க எவ்வளவு போலியானவர்கள் தெரிஞ்சிருக்கு. இல்லை இன்னும் கூட பரவாயில்ல, எங்களுக்கு பாஜகவுக்கு தான் பாஜகவை தான் எதிர்க்கணும், அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்கன்னு போட்டால் கூட ஒரு சாரார் மனவலியோடு இருக்காங்கல்ல, அதுல ஒரு நியாயம் இருக்கு. இதே கதையை சொல்லிட்டு திமுக நம்ம ஓட்டு போட முடியாது அப்படின்னு நினைக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எங்க ஓட்டு போடுவாங்க? அவங்க நிச்சயமா வந்து ஏடிஎம்கே போக முடியாது, பாஜக உள்ள இருக்கிறதுனால.
ஏடிஎம்கே போடணும்,
அப்ப அந்த விதத்திலையும் வாக்கு வந்து மாறி நமக்கு நாம் தமிழருக்கு வருது. அதிமுகவிலே ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. இப்ப நான் இந்த பகுதியில நான் நிர்வாகத்துல பாக்குறேன், அதிமுகவிலே நிறைய பேர் இங்க வந்து நாம் தமிழர்ல சேர்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் வந்து அதிமுகவில் எந்த காரியமும் செய்ய முடியாது. அதிமுகவை மேடையில வச்சுக்கிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து இது கூட்டணி ஆட்சின்னு பேசுறாரு. கூட்டணி ஆட்சி மற்ற கட்சிகள் பேசினா, இங்க இருக்கிற விசிகாவோ பாமகவோ கூட்டணி ஆட்சி கேட்டா தவறு இல்லை. ஏன்னா இந்த இந்த அதுல அவங்களுக்கு பங்கு இருக்கு, அந்த வாக்கு வங்கியில அவங்களுக்கு பங்கு இருக்கு, அது கேட்டா உரிமை. ஆனா தொடர்பே இல்லாத பாஜக வந்து இங்க பங்கு கேட்குதுன்னா, இங்க ஒரு ரெண்டு மினிஸ்டரோ இல்லை நான் ஒரு பதினஞ்சு எம்எல்ஏவோ பாஜக வந்துட்டு அது எவ்வளவு பெரிய விளைவு ஏற்படுத்தும். அதிமுக போயிட்டா கூட பரவாயில்ல, பாஜக வந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக அதிமுகவிலிருந்து வெளியே வர்றவங்க இருக்கிறாங்க. அதிமுக உடஞ்சி போய், இதெல்லாம் பெர்செப்ஷன்ஸ். அதிமுக உடஞ்சி போச்சு, அதிமுகவோட இவர் போய் இவர் போயிட்டாரு, பன்னீர் வெளியே போயிட்டாரு, தினகரன் போயிட்டாரு, சசிகலா அம்மையார் இல்லை, அதனால இனிமேல் அதிமுகன்னு ஒரு கட்சியே இருக்காது. அப்ப அரசியல் நிலைப்பாடு ஏதோ ஒரு காரணத்துக்காக சார்ந்திருக்க தேவை இருக்கிறவங்க அதிமுக விட்டு வெளியேறவங்க மினிஸ்டரோ இல்லை பெரிய லெவல் இருக்கிற மாவட்ட செயலாளரோ திமுக போய் சேர்ந்துருவாங்க, அவனுக்கு லாபம் இருக்கு அதுல. ஆனா சாதாரண அடிமட்ட ஆட்கள் அப்படி இல்லை, அவங்களுக்கு அதுல லாபம் இல்லை. அரசியலா செயல்படுறவங்களுக்கு நாம் தமிழர் அடுத்த பெரிய வாய்ப்பா இருக்கு. அப்ப அதிமுகவிலிருந்தும் உடைந்து வெளில வராங்க. இன்னைக்கு பாமக இருக்கிற உட்கட்சி சூழ்நிலை, அது வந்து ஒரு கூடுதல். அப்படி இருக்கணும்னு நாம விருப்பப்படல, அது இயல்பாவே நடக்குது. அப்ப இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்பொழுது அப்ப அங்கிருந்தும் வாக்கு வங்கி இல்லை, seeman சரியா தான் செயல்படுறாரு, ஒரு சமூகம் சார்ந்து அவர் செயல்படலை, நம்மளுடைய தேவைகளுக்கான குரலையும் அவர் கொடுக்குறாரு. ரெண்டு சமூகமும் இந்த தமிழ்நாட்டில் இருக்க மிகப்பெரிய சமூகங்களான ஆதி தமிழ்குடி சமூகமும் வன்னியர் சமூகமும் ஒன்னா சேரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அந்த வகையிலையும் வந்து அவர் ஒரு நேர்மையாளர் தான். இது எல்லோருக்குமான கட்சின்னு அங்கிருந்தும் வர்றதுக்கு இருக்குது. இது ஏதோ நாம உண்டு பண்ணல, இது பொலிட்டிக்கல் கிளைமேட், அதாவது அரசியல் வானிலை உருவாகுது. இப்ப இந்த வானிலை படி கணக்கு படி நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் காட்டுல அடமழை இருக்கு இந்த தேர்தலில்.
நீங்கள் சொன்ன மாதிரி என்ன எல்லா பெர்செப்ஷனும் நீங்களும் சொன்னீங்க. ஆனால் அதே மாதிரி இன்னொன்று திரு விஜய் அவர்கள் தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அவர் வந்திருக்காரு. இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது, அவருக்கு தனி ஒரு வாக்கு வங்கி இருக்கிறதா எல்லாரும் கருதப்படுறோம். பட் அவர் எக்ஸ்பேக்டர் இது வரைக்கும் நிரூபிக்கப்படாத ஒரு வாக்கு வங்கி. ஆனால் அவர் குறி வச்சு எடுக்கிறதுங்கிறது நாம் தமிழர் கட்சியோட ஓ வாக்கு சதவீதத்தை தான் எடுப்பாருங்கிற மாதிரி முக்கியமான தமிழ்நாட்டில் இருக்க மேக்சிமம் ஜேர்னலிஸ்ட்ல இருந்து எல்லா வியூக அமைப்பாளரும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயோட ஃபேக்டர் வந்து நான் தா நம்ம நாம் தமிழரை பாதிக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் இப்போ நீங்க எக்ஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அவர் ப்ரூவ் பண்ணல, அந்த அந்த புள்ளிக்கு கூட நான் போகல. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இளைஞர்கள் வேற, உங்களுக்கு வந்து தாவேக்கால இருக்கிற இளைஞர்கள் வேற. தாவேக்கால வந்து விஜய் வந்து இளைஞர்கள் விரும்புறாங்கன்னு நீங்க சொல்லாதீங்க, விஜய் என்ற நடிகரை இளைஞர்கள் விரும்புகிறாருன்னு சொல்லுங்க. அந்த இளைஞர்கள் அங்க இருப்பாங்க. அவர்களை கூட சினிமா பார்ப்பதற்காக, விஜயை பார்ப்பதற்காக அவர்கள் தவெக பக்கம் போகலாம். ஆனா ஓட்டு போடணும் போது ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. இது வந்து பொதுவில் நான் சொல்றது. நாம் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்ட எவரும் எந்த காரணத்துக்காக ஓட்டு போட்டாங்கன்னா, seeman அந்த படம் எடுத்துட்டாரு, அதுல சிறப்பாக நடிச்சாரு, இதுல டைவ் அடிச்சாரு, அதுல வந்து மூணு ஹீரோயின் கூட டூயட் பாடினாரு, இதுல எட்டு பேரை சுட்டாரு, மாஸ் பண்ணாரு, கலக்கினாரு, அதுக்காக இல்லை. வேங்கை வயல்ல போராடினாரு, உங்களுக்கு பரந்தூர்ல விமானம் வரக்கூடாதுன்னு போராடினாரு, எட்டு வழி சாலைக்கு போ போராடினாரு, ஈழ பிரச்சனைக்கு போராடினாரு, காவிரி பிரச்சனைக்கு போராடினாரு, இந்த காரணத்துக்காக தான் போட்டிருக்கு. அப்ப அந்த வாக்கு வங்கி எதன் அடிப்படையில வந்ததுன்னா, அவர் வந்து விஜய்க்கு வேண்டப்பட்டவருங்க, அவர் ஒரு அண்ணன் தம்பின்றாரு, அந்த காரணத்துக்காக வரல. அப்ப இந்த கோட்பாட்டை கொண்ட பிள்ளைகள் விஜய் படம் வந்தா பார்ப்பாங்க. நான் கூட விஜய் படம் வந்தா பார்ப்பேன். ஓட்டு வந்து அவருக்கு போடுவேன்னா போட மாட்டேன். அப்ப அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னொன்னு, விசிக தவெக செய்கிற வேலையும் அதுக்கு ஒரு காரணம். என்ன வேலை செய்யுதுன்னு கேட்குறீங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுது. அது வந்து இக்னைட்டே ஆகலை, இன்னும் கிக் ஸ்டார்ட்டே ஆகலை. அவர் வந்து நான் இரநூறு கோடி ரூபாய் வேலையை வந்து விட்டுட்டு, ஆண்டு வருமானத்தை விட்டுட்டு நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன். எங்க வந்தாருன்னு நம்ம கேட்கறோம். வந்தாரா நீங்க சொல்லுங்க. இன்னும் இரநூறு கோடி ரூபாய் சம்பாதித்து தான் இருக்காரு. இன்னும் பத்து மாதங்கள்ல இருந்து பன்னெண்டு மாதங்கள் தான், அதிகப்படியா பன்னெண்டு மாதங்கள் தான் இருக்கு இருக்கு.
இருக்கு.
இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஷூட்டிங் முடியல அப்படின்னு சொல்றாரு. ஷூட்டிங்ன்றது இப்போ நமக்கு சினிமா துறை தெரிஞ்ச வரைக்கும் நாற்பது நாள் கால் ஷீட்டு அது.
அதெல்லாம் நடிச்சு கொடுக்கணும். அப்புறம் டப்பிங்கு, இது போகிற தேவைகள் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் நடிக்க போகிறது இல்லை. இப்போ நீங்கள் குறைந்தது வாரத்தில் ஒரு நாள் கூட மக்களை சந்திக்க அவர் வரலை. அப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, அவருக்கு அவ்வளோ பெரிய உழைப்பை போடக்கூடிய அளவிற்கு திறன் திறன் இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஏசிகள்லேயே குளிரூட்டப்பட்ட அறைகள்லேயே ஒரு கட்டுப்பாடான கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்லேயே இருந்திருக்காரு. அவர் அவரால் வந்து களமாட முடியாதுன்னு நான் பார்க்குறேன். கொள்கை கோட்பாடு நிலைப்பாடும் அவருக்கு இல்லைன்னு நான் பார்க்குறேன். அப்போ அது ரொம்ப நாள் ஸ்டார்ட் ஆகாது, கிக் ஸ்டார்ட் ஆகாது. போட மாட்டாங்கன்னா போடுவாங்க. இப்போ எப்படி விஜய் விரும்புகிறவர்கள் போடாமல் இருக்க மாட்டாங்களே, போடுவாங்க. நீங்கள் விஜய் ரசிகர்கள்ன்ற காரணத்துக்காக போட்டுருவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன். விஜய் பெரிய நடிகர், நாம் ஏற்போம். அஜித் எவ்வளோ பெரிய நடிகர்? அவருக்கு இணையான நடிகர், இணையான நடிகர் பேரலாக பார்ப்போம்.
இணையான நடிகர்.
அப்போ இந்த சமூகத்தில் இளைஞர்களை இல்லை ஓட்டு போடுறவர்களை நீங்கள் ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா, விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும். சரி, இவர்களுக்கு மட்டும்தான் ரசிகர்களா? சிவகார்த்திகேயனுக்கு ரசிகர்கள் இல்லையா?
சூரியமும் இருக்காங்க சார்.
சூரிக்கு ரசிகர்கள் இல்லையா? இப்போ இதெல்லாம் நீங்கள் ஃப்ராக்ஷனாக உடைங்க. நீங்கள் இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் இளைஞர்கள் இருக்காங்கன்னு கூட வச்சிங்க. நாற்பதை நீங்கள் துண்டு துண்டாக உடைச்சிங்கன்னா எத்தனை லட்சம் இளைஞர்கள் அந்த பக்கம் இருப்பாங்க, இந்த பக்கம் இருப்பாங்க, இல்லை மற்ற மற்ற நடிகர்களுக்கு இருப்பாங்கன்னு பாருங்க. அப்போ அதனால வந்து பெரிய வாக்கு வங்கி வந்துடும் அப்படின்றது போயிடும். இந்த ஃபெமிலிய ஃபெமிலியாரிட்டியை, இந்த ஸ்டார்டம்மை பயன்படுத்தி மக்கள் நலனுக்காக உழைச்சிருப்பாரு விஜய் அப்படின்னா ஒரு சான்ஸ் இருக்கு, கிக் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அது கூட இப்போ ப்ரூவ் ஆகாது, அடுத்த தேர்தலுக்கு நமக்கே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது இது ஆகவே ஆகாது.
தேர்தலில்
ஒரு டிராமா கடைசியில் ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து பண்ண போறாங்க. இப்போ நான் எங்களுக்கு வந்த செய்தி என்னன்னா, எல்லா தொகுதிகளும் என்னால் செலவு பண்ண முடியாது, அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். நான் சமீபத்திய செய்தி நான் சொல்றேன். அப்போ வந்து பணத்தையும் அவங்க போட தயாரா இல்லை. ஏன்னா ஒரு தேர்தல்ன்றது எவ்வளோ பெரிய செலவினங்களை கொண்டதுன்னு தெரியும். அப்போ அதற்கும் தயாரா இல்லை. அப்போ எங்கேயோ ஒரு பணத்தை அவங்க எதிர்பார்த்து இருந்திருக்காங்க. அவங்க தான் அதிமுகவோட போறதுக்கு தயார்னு கூட கதவை திறந்துச்சுங்க.
போறதா இருந்திருக்காங்க.
பொலிட்டிக்கலாகவே அந்த ஸ்ட்ராட்டஜி தவறானது. கதவை திறந்து வச்சிருந்து கூட யாரும் டேக்கர்ஸ் இல்லை. ஏன்னா அவங்க சொல்ற டேர்ம்ஸுக்கு போறதுக்கு விஜய் அவர்கள் தயாராக, அவரை பத்தி அவரே தன்னை பத்தி கூடுதலாக நினைச்சிருந்தார். இப்போ இதெல்லாம் நான் ஒரு ஃபேட்டல் ப்ளோவா வந்து தாவேக்காக்கு விழப்போகுது. நான் பார்வை தான். இதை மாற்ற முடியுமான்னு அது அவர் கையில் இருக்கு. அவர் ஆனால் மாற்ற மாட்டாருன்னு நான் நம்புறேன். அதோட அவரோட செயல்பாடுகள், அவரோட பிஹேவியர், அவரோட கேரக்டர் இதெல்லாம் வச்சு நான் சொன்னேன். அப்போ பெரிய ஒரு தாக்கத்தை விஜய் அவர்கள் ஏற்படுத்த மாட்டார். ஒரு ஃப்ராக்ஷன் எடுப்பார், ஒரு மூணு விழுக்காடோ நாலு விழுக்காடோ எடுப்பார். அது வந்து எல்லா கட்சிகள்லேருந்தும் போகும்.
ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருவேளை நாலு முனை போட்டியாக அமைஞ்சதுன்னா, சீமானனும் வந்து தனிச்சு நிற்காரு, விஜய் அவரும் தனிச்சு நிற்காரு, நாலு முனை போட்டி அமைஞ்சதுன்னா அது திமுகவுக்கு தானே வந்து பலமாக போய் முடியும்.
அது அது மூணே கால் முனை போட்டியாக இருக்கும் தான் நான் நம்புறேன். நான் மூணே கால் முனை போட்டியாக இருக்கும், நான் நாலு முனை போட்டியாக இருக்கும் நான் நம்பல. நான் எனக்கு ஒரு பார்வை இருக்குது. இது வந்து இந்த வாட்டி தொங்கு சட்டமன்றம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு கொஞ்சம் ஜெனரஸாகவே ரொம்ப அதிகப்படியாகவே நம்ம சிந்திச்சோம்னா கூட விஜய் ஒரு பத்து சீட்டு வச்சுக்கிறாருன்னு வச்சுப்போமே, இரநூத்தி முப்பத்தி நாலு பத்து சீட்டு வச்சுருக்காருன்னு வச்சுப்போமே. மீதி இருக்கிறத ஆளுக்கு வந்து ஒரு எண்பது எண்பதா பயன்படுத்தி எழுபது எழுபதா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாம் தமிழர் ஒரு அறுபது சீட்டு எழுபது சீட்டு எடுக்குது, திமுக வந்து ஒரு ஒரு எண்பது தொண்ணூறு சீட்டு எடுக்குது, அதே போல வந்து உங்களுக்கு அதிமுக எடுக்குதுன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க. அதற்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
அதற்கும் நீங்க ரூல் அவுட் பண்ண முடியாது. அதை அந்த பயம் இருக்கிறதுனால தான் எல்லாரும் வந்துருங்க. ஏன்னா கேரண்டீட் விக்டரி, நாம் தமிழர் எங்க போதோ அங்கே கேரண்டீட் விக்டரி. அதனால வந்து எல்லாரும் கூப்பிடுறாங்க. இதுல நாங்கள் வந்து இன்னும் மிரட்டல்கள் உருட்டல்கள் இருக்கும், நடவடிக்கைகள் கூட இருக்கும், பெரிய முதலாளிங்க அதை செய்வாங்கன்னு கூட நான் எதிர்பார்க்கணும்னு வச்சுக்கலாம். அதை எதிர்கொள்ளுவோம். எதிர்கொண்டாதான் இன்னும் நம்ம பலப்பட்ட கட்சியாக வருவோம்னு நான் நம்புறேன். அப்போ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் எப்படி வந்துட முடியாதுன்னு நீங்கள் யோசிங்க. எல்லாம் ஒரு சினாரியோ தான் இது. வந்து இதை ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பேச மாட்டாங்க, ஊடகவியலாளர்கள் பேச மாட்டாங்க. பெரும்பாலும் ஊடகவியலாளர்களுக்கு என்ன பயம் இருக்குது அப்படின்னா, நாம் தமிழர் வந்து வந்துரும்னு நான் கூட அதை பேசக்கூடாது. இன்னைக்கு அது ஒருவேளை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா, நான் நேர்மையாக சிந்திக்கிறவங்களும் சொல்கிறேன், ஆயிடுச்சுன்னா அது திமுகவுக்கு ஒரு வாய்ப்பாக போயிடுமே, திமுக வரக்கூடாதுன்னு. அதே ஊடகவியலாளர்கள் நம்ம என்ன பார்க்குறோன்னா பாஜக வந்துடக்கூடாதுன்னு கூட அக்கறையாக இருக்கிறாங்க. அவர்களுக்கே இன்னும் புரியாத நிலைப்பாடு இருக்குது. அதனால என்டாஸ் பண்ண பயப்படுறாங்க. நியாயமா நேர்மையா உள்ளவங்க இல்ல இந்த வாட்டி வந்து திமுகவையும் நீங்க கைவிடுங்க, பாஜகவையும் நீங்க கைவிடுங்க, நாம் தமிழருக்கு வாக்களிங்க, நேர்மை உள்ள எந்த ஊடகவியலாளர் ஒரு வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. விஜய் வந்து செயல்படலை, ஏன் நம்ம இன்னும் நீங்க வந்து பாஜகவுக்கு பாஜக வேணாம் தான் அந்த ஊடகவியலாளர்கள் நம்ம மணி ஐயா போன்றவர்களையும் நான் சொல்றேன். அவங்க பேசும்பொழுது திமுக வந்துடக்கூடாது, ஆனா பாஜக வந்துட்டா நாடு நாசமா போகும், ஆனா பாஜகவை காரணமா வச்சுன்னா திமுக ஜெயிக்க முடியாது. அவர் பேசுற பேச்சு சொல்றேன், பாஜகவை காரணமா வச்சுட்டா திமுக ரொம்ப நாள் ஓட்ட முடியாது, ஜனங்க மாறி வந்து பாஜகவும் ஓட்டு போடுவாங்க.
ஆமா. அப்படிதான் இப்ப பேச
ஆனா நான் உறுதியா சொல்றேன், பாஜக வந்துச்சுன்னா நாட்டுக்கு கேடு. ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாம் தமிழருக்கு ஒரு வாய்ப்பு அளிங்க, எப்படிதான் செய்யறாங்கன்னு பார்ப்போம், நீங்க ஏன் பேசல? அப்ப ஏதோ ஒரு மனத்தடகி இருக்கு அவங்களுக்கு. நான் வந்து காரணமாவோ காசு வாங்கிட்டோ பேசுறாங்கலாம் நான் சொல்லலை, ஒரு மனத்தடை இருக்கு. அப்படி ஒரு பத்து ஊடகவியலாளர் என்டாஸ் பண்ணாங்கன்னா இந்த ஊடகங்கள்லாம் நேர்மையா வந்து மற்றவைன்னு போடும்போது எங்க முதலமைச்சர் தேர்வுலேயே வந்து சீமான ஒரு ஒரு இதுவாக வைக்கல, ஃபேக்டரை வைக்கலன்னு நீங்க சொல்றீங்கன்னா அதை விட ஒரு பெரிய இருட்டடிப்பு என்ன இருக்கு? இப்போ இதெல்லாம் இல்லாம செயல்பட்டதுன்னா நான் சொல்றேங்க, one third of the seats வந்து நாம் தமிழர் வாங்குறதுக்கும் இந்த பொலிட்டிக்கல் சினாரியோல வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் ஒன் ஃபோர்த்தாவது வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படியே இது போச்சு. இல்லை ஒரு எதிர்பாராத அரசியல் மாற்றம் நிகழ்ந்தது. அது வந்து அன்றைக்கு எம்ஜிஆர் சுடப்பட்டது போலவோ, இல்லை ராஜீவ்காந்தி வந்து கொல்லப்பட்டது போலவோ, ஈழத்துல வந்து படுகொலை நிகழ்ந்தது போலவோ, இந்திரா காந்தி சுடப்பட்டது போலவோ, எம்ஜிஆர் இறந்த போது ஏற்பட்ட அரசியல் மாற்றம் போலவோ, இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் வந்தா கூட மிகப்பெரிய மாற்றம் நாம் தமிழர் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க இது இப்படி பார்த்தா தெரியாது, அந்த நிகழ்வோட பொருத்தி தான் பார்க்கணும். அறுபத்தேழுல திமுக வரும்னு திமுக காரர்கள் நம்பல. அண்ணாதுரை சொன்னாரா இவ்வளவு பேர் அறிவிக்கிறாங்க, இதுல ரேடியோவில் சொல்றாங்க, சந்தேகமா இருக்கு, நீங்க நேர்ல போய் யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு வாங்கப்பா, இவ்வளவா நாம ஜெயிச்சிட்டோம்னு சொன்னார். அவ்வளவு பெரிய அறிவுக்கு சொந்தக்காரர் தான். ஏன் சொல்றேன்னா, நீங்க பொலிட்டிக்கல் சினாரியோல நீங்க இருப்பது ரொம்ப முக்கியம், செயல்படுவது முக்கியம், நீங்க போராடுவது முக்கியம். அது இருந்ததுன்னா இன்றைக்கு நாளைக்கு காலம் தூக்கியாந்து உங்களை கொண்டாந்து அரசு அரசியல் வந்து உங்களை அரியணையில உட்கார வைக்கும். அதற்கான காலம் இதுவாக கூட இருக்கலாம் நான் நம்புறேன். அதனால பெரிய வாய்ப்பு இது, இது இந்த இதுவரை இல்லாத வாய்ப்பு நாம் தமிழருக்கு இந்த முறை சிறப்பா இருக்குன்னு நான் நம்புறேன்.
உங்கள் எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள்ண்ணே. மிக்க நன்றிண்ணே.
நன்றி.